மார்கழி மாத பனி, அது மட்டும் இல்லாமல் சளி பிடிச்சாவே ஒரு சிலருக்கு மூக்கினுடைய ஓரப்பகுதி, கண்களுக்கு மேல் பகுதி, நெற்றி நிறைய சளி கோர்த்துக்கும், பயங்கரமான தலை பாரமாக இருக்கும், கணக்கும். அப்படிப்பட்டவங்களுக்கு நம்ம சித்த மருத்துவர்கள் ஏற்படுத்தி கொடுத்த அற்புதமான மூலிகையினுடைய கூட்டு தான் நீர்க்கோவை மாத்திரைங்கிறது. இதில் கஸ்தூரி மஞ்சள், ஜாதிக்காய், மிளகு, சாம்பிராணி, ஏலம் மற்றும் லவங்கம் மற்றும் எலுமிச்சை பழச்சாறு, கற்பூரம் இவற்றையெல்லாம் சேர்த்து இந்திய அரசு சித்த மருத்துவ பிரிவு நீர்க்கோவை மாத்திரைன்னு வெளியிடுது. ஒரு ரெண்டு மாத்திரையை ஒரு சின்ன கப்பில் வெது வெதுப்பான தண்ணீரில் போட்டு குழச்சி நெற்றியினுடைய எல்லா பகுதி, நாசிகளினுடைய ஓரப்பக்கங்கள் இப்படியெல்லாம் தடவிக்கிட்டு படுத்தாவே போதும், இருக்கிற சளியை எல்லாத்தையும் உறிஞ்சி எடுத்துரும். அனுபவத்தில் கண்ட உண்மை. பலவிதமான மூலிகைகளை சொல்கிறோம், அந்த இலைகளையெல்லாம் எங்கே பறிக்கணும், என்ன பண்ணணும்னு தெரிய மாட்டேங்குங்கிறாங்க. அதனால தான் சில நேரங்களில் இப்படிப்பட்ட மாத்திரைகளை வாங்கிக்க சொல்கிறோம். பயன்படுத்தி பலனை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க முடியும்.